முதலாவதாக Government Arts College for Women Sivaganga இந்த கல்லூரியிலிருந்து ரா பாண்டீஸ்வரி அவர்கள் மேடைக்கு வரவும். மாணவிகள் மேடைக்கு முன்புறம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சில்லென்ற தீப்பொறி ஒன்று சிலு சிலு சிலுவென குளு குளு குளுவென சர சர சரவென பரவுது நெஞ்சில் பார்த்தாயா. இதோ உன் காதலன் என்று விறு விறு விறுவென கல கல கலவென அடிமன வெளிகளில் ஒரு நொடி நகரது கேட்டாயா. உன் மெத்தை மேல் தலை சாய்கிறேன் உயிரென்னையே தின்னுதே. உன்னாடைகள் நான் சூடினேன் என்னென்னவோ பண்ணுதே. தித்திக்குதே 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 நானனனனனனா தித்திக்குதே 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 நானனனனனனா. சில்லென்ற தீப்பொறி ஒன்று சிலு சிலு சிலுவென குளு குளு குளுவென சர சர சரவென பரவுது நெஞ்சில் பார்த்தாயா. கண்ணா உன் காலணி உள்ளே என் கால்கள் நான் சேர்ப்பதும் கண் மூடி நான் சாய்வதும் கனவோடு நான் தோய்வதும். கண்ணா உன் காலுறை உள்ளே என் கைகள் நான் தோய்ப்பதும் உள்ளூர தேன் பாய்வதும் உயிரோடு நான் தேய்வதும். முத்து பையன் தேநீருண்டு மிச்சம் வைத்த கோப்பைகளும் தங்க கைகள் உண்ணும் போது தட்டில் பட்ட ரேகைகளும் மூக்கின் மேலே முகாமிடும் கோபங்களும் ஓ தித்திக்குதே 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 தித்திக்குதே. அன்பே உன் புன்னகை கண்டு எனக்காகத்தான் என்று இரவோடு நான் எரிவதும் பகலோடு நான் உறைவதும். நீ வாழும் அறைதனில் நின்று உன் வாசம் உண்டு நுரையீரல் பூ மலர்வதும் நோய் கொண்டு நான் அழுவதும் அக்கம் பக்கம் நோட்டம் விட்டு ஆளை தின்னும் பார்வைகளும் நேரில் வந்து உண்மை சொல்ல நெஞ்சில் முட்டும் வார்த்தைகளும் மார்பை சூடும் தூரங்களில் சுவாசங்களும் ஓ தித்திக்குதே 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 நானனனனனனனா தித்திக்குதே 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 நானனனனனனா. Thank you.
சிவகங்கை புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற அரசு பெண்கள் கலைக்கல்லூரியில் இருந்து பயிலும் ரா பாண்டீஸ்வரி அவர்களை பாராட்டுச் சான்றிதழ் வழங்க பேரிடர் மேலாண்மை தனி வட்டாட்சியர் தங்கமணி ஐயா அவர்களை பேரன்போடு அழைக்கின்றோம்.